ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. பாருங்கள், இது ஒரு Bluetooth speaker, best quality, best rate. Deepavali டைமில் நம்ம ஒரு பெரிய ஆஃபர் கொடுத்துருந்தோம். ஸோ அதனுடைய ஃபீட்பேக் எப்படி இருந்துச்சு, எவ்வளோ பீஸ் செல் அவுட் பண்ணோம், இப்போ அதனுடைய ப்ரைஸ் என்ன, ஸோ நீங்கள் யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் எப்படி நீங்கள் பை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்க்க போவோம். அதாவது நண்பர்களே பாருங்கள், இது ஒரு vintage model. அதனால தான் பாருங்கள், இந்த நாப் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதனால தான் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம சேனல் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது திறந்து நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதான் நண்பர்களே பாருங்கள், இது ஒரு அழகான ஒரு vintage model Bluetooth speaker. பாருங்கள், உங்களுக்கு வெர்டிகல் டைப். இதிலே பாருங்கள், ஒரு த்ரீ ஃபோர் கலர்ஸ் வருது. இதனுடைய வாட்டேஜ் பாருங்கள், உங்களுக்கு ஒரு எயிட் வாட்ஸ் கிட்ட வரும், சிக்ஸ் டு எயிட் வாட்ஸ். அழகான Bluetooth speaker, pendrive, memory card, F M, Bluetooth எல்லாமே இருக்குது. இதில் சிறப்பம்சம் என்னென்னா, நம்ம பழைய நம்ம செட்டுகளை பார்க்குற மாதிரி இதில் ஒரு நாபு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த நாபு வந்து பழைய vintage model ஆடியோ சிஸ்டத்தை நமக்கு ரிமைண்ட் பண்ணுற மாதிரி, நமக்கு அந்த அந்த ஞாபகம் வர்ற மாதிரி இந்த செட்டினுடைய அமைப்பு அழகாக இருக்குது. ஸோ பாருங்க நண்பர்களே, நம்ம தீபாவளி அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஆஃபர் கொடுத்துருந்தோம். அதனுடைய ப்ரைஸ் பாருங்கள், உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் நம்ம ஆஃபர் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த டைமில் நம்ம வந்து ஒரு நம்மளுடைய பழைய ஆஃபீஸில் நம்ம ஆப்ரேட் பண்ணோம். அதனால் அதனுடைய ஸ்பேஸ் வந்து கம்மியாக இருந்தனால நம்ம பல்காக பர்ச்சேஸ் பண்ண முடியல. இப்போ பாருங்க நண்பர்களே, நம்ம எது எடுத்தாலும் ப்ராடக்ட் நம்ம எடுத்தாலுமே ஃபிஃப்டிஸ், ஹண்ட்ரட், டூ ஹண்ட்ரட்ஸ் அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணலாம். நமக்கு நல்ல ரேட் கிடைக்குது. ஸோ அந்த ரேட்டை வந்து நம்ம கஸ்டமர்களாகிய உங்களுக்கு வந்து ஆஃபர் பண்ணுறோம். ஸோ நண்பர்களே பாருங்கள், இதனுடைய ப்ரைஸ் நம்ம நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தோம் இல்லையா, அந்த ப்ரைஸ் பாருங்கள் just three ninety rupees. So யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க இதை அவைல் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்கள், ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப நைஸாக இருக்குது. இதை கேட்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், அதாவது ரொம்ப இனிமையாக இருக்குன்னு வைங்களேன். ஸோ நிறைய நண்பர்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய கருத்து இது நல்லா இருக்குது. ஸோ இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் நீங்கள் கால் பண்ணுங்கள், கிளாரிட்டி கேளுங்க. ஸோ நண்பர்களே பாருங்கள், நிறைய பேர் சொல்கிறது ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்சம் பிஸி தான். வாட்ஸ்அப்பில் ஆய் சொல்லுங்கள், ஒரு மெசேஜ் சொல்லுங்கள், ஒரு வாய்ஸ் மெசேஜ் சொல்லுங்கள் நண்பர்களே. சீக்கிரத்தில் உங்களுக்கு எல்லாமே ஒரு ஸ்மூத்தான சகஜ நிலைக்கு வந்துடும் நண்பர்களே. ஸோ நண்பர்களே பாருங்கள், தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள், ஒரு ஷார்ட்ஸு, ஒரு பிக் வீடியோஸ் தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ பாருங்கள் நண்பர்களே, இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் யாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஸோ நண்பர்களே பாருங்கள், நிறைய பேர் நியூ பையர்ஸ், அதாவது கஸ்டமர் நிறைய பேர் வர்றாங்க. அவங்க எல்லாருமே சிஓடி கேட்குறாங்க. ஸோ அதனால் அவங்களுடைய மைண்ட் செட்லேருந்து நமக்கு எனக்கு புரிஞ்சுக்கிட்டது பார்த்தீங்கன்னா, அவங்க நிறைய பிளாட்ஃபார்மில் அவங்க வந்து சில பேர் வந்து ஸோ கொஞ்சம் ஏமாற்றம் அடைஞ்சிருக்காங்க. அதனால் எல்லாருமே ஒரே மாதிரி எடுக்கிறாங்க நினைக்கிறாங்க. ஸோ that பாருங்கள் நண்பர்களே, நான் என்ன சொல்கிறேன், நம்மகிட்ட ஒரு ஆயிரத்தி நானூறு வீடியோஸ் போட்டிருக்கோம். பாருங்கள், நம்ம ஷாப்பில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ நூறு ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸோ அந்த பொருள் வந்து எப்படி பேக்கிங் ஆகுது, எப்படி உங்கள் கைக்கு ரிசீவ் ஆகுது, நான் நீங்கள் எதை நினச்சி நீங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தீங்களோ அதே பர்டிகுலர் ப்ராடக்ட் உங்கள் வீட்டுக்கு கரெக்டாக வந்து சேருதா அப்படின்னு ஏதாவது ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரஸ்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஸோ இதே மாதிரி பாருங்கள், அதனால் நிறைய பேர் நம்ப மாட்டேங்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் நான் இந்த வார்த்தைகள் சொல்கிறேன். ஸோ நண்பர்களே பாருங்கள், தினந்தோறும் நம்ம இரண்டு வீடியோக்கள் போஸ்ட் பண்ணுறோம். நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.